பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரிஃபாத் இப்னு ராஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாய் செய்கிறார்கள், ஒரு நாள் நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தொழுது கொண்டிருந்தோம். இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டு தொழுகை முடிந்தவுடனே எங்களை திரும்பி எங்களை பார்த்து கேட்டார்கள், மணில் முத்தக்கல்லிமா அனிஃபன், உங்களை யார் பேசினார், யார் சத்தமிட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள். அப்படி கேட்பதற்கான காரணம் என்ன என்றால், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொன்ன மாத்திரத்திலே பின்னால் இருந்த ஒரு சஹாபி, ஒரு நபித்தோழர், ரப்பனா லக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபி என்ற அந்த பிரார்த்தனையை சத்தமாக ஓதினார். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டார்கள், இந்த துவாவை, இந்த பிரார்த்தனையை யார் ஓதினார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறார்கள். இப்பொழுது அந்த சஹாபி முதலாவது விடுத்தத்திலே சொல்லவில்லை. அந்த சஹாபி பயந்தார், நான் ஓதியது சரியா பிழையா, அல்லது நான் செய்தது தவறாக இருக்குமோ, அல்லாஹ்வுடைய தூதர் என்னை கண்டிப்பதற்காகத்தான் கேட்கிறார்கள் என்று அவர் பயந்தது போன்று அவர் சொல்லவில்லை. இரண்டாவது விடுத்தத்திலே நான் தான் யா ரசூலல்லாஹ் சொன்னேன் என்று அந்த சஹாபி சொல்கிறார்கள். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நான் பார்த்தேன், நீங்கள் இந்த வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலே நான் பார்த்தேன், லக்கத் ரஅய்து பில்அத்துன் வ ஸலாசீன மலக்கன் யப்ததிரூன பிஐயிஹும் யக்துபு அவ்வலன், 30 சொச்ச மலக்குமார்கள் போட்டி போட்டுக் கொண்டார்கள், இந்த துஆவினுடைய நன்மையை யார் முதலில் எழுதுவது என்று 30 சொச்ச மலக்குமார்களுக்கு மத்தியிலே போட்டி ஏற்பட்டது. அந்த அளவு நன்மையை நீங்கள் சொன்ன துஆ அந்த அளவு நன்மையை பெற்றிருக்கிறது, அந்த அளவு நன்மைக்குரிய ஒரு துஆவை நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். இன்னும் ஒரு அறிவிப்பிலே வருகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், உக்துபு மா கால அப்தி, என்னுடைய அடியான் எதனை சொன்னானோ நீங்கள் அதை எழுதி கொள்ளுங்கள், அதுக்குரிய கூலியை நான் தீர்மானிக்கிறேன். அந்த வார்த்தையினுடைய நன்மையை மலக்குமார்களால் கூட தீர்மானிக்க முடியாமல் போய்விட்டது. அந்த அளவு பெருமதியான ஒரு துவா. அந்த துவாவை நாங்கள் ஓத வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எத்தனையோ பிரார்த்தனைகளை நாங்கள் விட்டிருக்கிறோம், சிறப்புக்குரிய பிரார்த்தனைகளை விட்டிருக்கிறோம். சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற ஃபர்து தொழுகையாக இருந்தாலும் சுன்னத் தொழுகையாக இருந்தாலும் ஒரு மனிதன் சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்று சொல்லியதன் பின்னால் இந்த பிரார்த்தனையை மொழிய வேண்டும். ரப்பனா லக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபி, இறைவா மணமான அருள்பாலிக்கப்பட்ட அனைத்து புகழ்களும் உனக்கே சொந்தமானது இறைவா என்று நாங்கள் பிரார்த்திப்பது. ரப்பனா லக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபி. இந்த செய்தி புகாரி, மாலிக் போன்ற கிரந்தங்களிலே இந்த செய்தி பதிவாகி இருக்கிறது. அன்புக்கினிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பிரார்த்தனை மிகவும் ஆழமான அகலமான ஒரு கருத்தை கொண்டிருக்கிறது. இந்த துஆவை நாங்கள் ஓதுகின்ற பொழுதெல்லாம் மலக்குமார்கள் போட்டி போடுகிறார்கள் நன்மை எழுதுவதற்கு. சில பொழுது இந்த நன்மையை நாங்கள் பெற்றுக்கொண்டோம் என்றால் இந்த ஒரு நன்மை போதும் எங்களை சுவனத்திலே கொண்டு போய் சேர்ப்பதற்கு. எனவே பிரார்த்தனைகள் என்பது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு சொத்து, இந்த உம்மத்திற்கு அல்லாஹ் வழங்கிய ஒரு அருட்கொடை. அந்த துவாக்களிலே ஏராளமான துவாக்கள் இப்படி இருக்கிறது. நாங்கள் மரணமிடுவோம். எங்களுடைய ஃபர்தான சுன்னத்தான தொழுகைகளிலே இதனை நன்மையை கருத்தில் கொண்டு அல்லாஹ் நிச்சயம் கூலி தருவான் என்ற எண்ணத்தோடு நாங்கள் ஓதுவோம். மலக்குமார்கள் விரைந்து வருவார்கள், எங்களது நன்மைகளை பதிவு செய்வார்கள். எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன் கொண்டு ரப்புல் ஆலமீனிடம் கொண்டு போய் இதை ஒப்படைப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் அந்த பிரார்த்தனையை ஓதி வருவோம். வல்ல இறைவன் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.